காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் புதுச்சேரி கடல் வழக்கத்திற்கு மாறாக கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனால் போலீசார் கடற்கரையில் சுற்றுலா பயணிகளை இறங்க வேண்டாம் என எச்சரிக்கை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலைக்கு வந்த முதலமைச்சர் ரங்கசாமி கடல் சீற்றத்தை பார்வையிட்டார். சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடலில் இறங்காதவாறு கூடுதல் காவல்துறையினரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தவும், தேவைப்பட்டால் கடற்கரை சாலையை முழுவதுமாக மூடவும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்.
ஆமா, ரொம்ப ரஃபா தான் இருக்குது. ஆமா, நல்லா ரஃபா இருக்குது. அதை பார்க்கும்போது தெரியல.
Yeah, right now it's five. Yeah, waves are very beautiful, dangerous also.
கனமழையால் இலங்கையில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. கனமழைக்கு ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தாழ்வான பகுதிகளில் உள்ளவர்களை வெளியேற்றி வருவதாகவும் இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. மலையக பகுதிகளில் ஏற்பட்டுள்ள மண் சரிவு காரணமாக ரயில் மற்றும் பேருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. நுவரேலியா, புதுளை உள்ளிட்ட சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. எப்போதும் இல்லாத அளவிற்கு கடலில் நீர்மட்டம் உயர்ந்து இருப்பதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆர் புதுப்பட்டினம் மற்றும் முத்துக்குடா பகுதி மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். கடல் சீற்றமில்லாமல் மூன்று அடிக்கு மேல் கடல் நீர் உயர்ந்து கரைக்கு வந்துள்ளதால் அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும் இதுவரை இதுபோன்ற ஒரு நிகழ்வு நடந்ததில்லை என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
Taste Daily. Taste the Daily.